ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் தங்கள் அன்போடு இருக்கு. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, ஆஹா கல்யாணம் அதோடைய ப்ரோமோ தான் மக்களே இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன ப்ரோமோவில் என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூர்யா வந்து மகாவோட புடவையில ஓட்டை போட்டுறாரு மக்களே. அது எதேதோ சொல்லி சொல்லி சமாளிக்கிறார் மக்களே. அதுக்கு வந்து மகா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீ வாயை திறந்தாலே பொய், சின்ன விஷயத்துக்கும் பொய், பெரிய விஷயத்துக்கும் பொய், எல்லாத்துக்குமே பொய் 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 பொய்யாவே சொல்கிறீங்க. வாயை திறந்தாவே பொய் தவிர வேறு எதுவுமே வர மாட்டேங்குது. என் மேலே எவ்வளோ கடுப்பு இருந்தால் என் புடவையில ஓட்டை போட்டிருப்பீங்க நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சு அப்படின்னு கேட்குறாங்க மக்களே. அதுவும் எனக்கு பிடிச்ச புடவையில ஓட்டை போட்டுருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு மகா, நான் எதுவும் இல்லை மகா, நான் சும்மா உன்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கோசரம் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, வாயை திறந்தாவே பொய் அப்படின்னு திட்டு வாங்கிக்கின்னு கம்முன்னு போயிரு. உனக்கு என்ன சூர்யா கேட்குறாரு மக்களே, உனக்கு என்ன நான் 100 புடவை கூட தரேன், அது கூட எடுத்து கொடுத்துட்டு என் மனசுன்னு வர மாதிரி எதுனா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் இது ப்ரோமோ முடிஞ்சது. அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.